ஹாய் செல்லக்குட்டிங்களா, இன்னைக்கு நாம திருக்குறளுடைய நீத்தார் பெருமையில ஆறாவது பாடலை பார்க்க போறோம். நீத்தார் பெருமைன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நமது முன்னோர்கள், நம்மளுக்கு முன்னால வாழ்ந்துட்டு போன மக்கள், அவர்களுடைய பெருமை எப்படிப்பட்டதுங்கிறத நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லி கொடுக்கிறார் நம்மளுக்கு. கேட்டுக்கலாமா? செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செயலாகாதார். அப்படின்னா பெரியவங்க பெரியவங்கன்னா எப்படி இருக்கணும்னா மன வலிமையோடு இருக்கணும். பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது, அதர்மமான விஷயங்களை செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்யாதபடி தன்னுடைய பொறிகள், அதாவது கண், காது, மூக்கு, வாய், அதெல்லாம் தப்பான வழியில போனா கூட அந்த மனசை கட்டுப்படுத்தி நிறுத்துவாங்க. பொய் பேசாம உண்மை பேசுவாங்க. திருடு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வேண்டாம். அதே மாதிரி அதர்மமான செயல், இதை செய்தா உனக்கு நிறைய நல்ல இதெல்லாம் கிடைக்கும், அது கிடைக்கும், பெரிய பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட அதர்மமான விஷயத்துல போகாம தர்மமான விஷயத்துலதான் போவாங்க. அந்த மாதிரி போனோம்னா அதுக்கு ரொம்ப மன வலிமை ரொம்ப முக்கியம். போன பாட்டுல பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுடைய பெருமைகள் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அதை யாரால செய்ய முடியும்னா, அந்த மாதிரி செயல்களை எல்லாம் யாரால செய்யக்கூடும் அப்படின்னா பெரியவர்கள். பெரியவர்கள்னா உயர்ந்தவர்கள். பெரியவர்கள்னா நாமெல்லாம் ஆறு அடி இருப்போம்னா அவங்கெல்லாம் ஒன்பது அடி இருப்பாங்க, அப்படி கணக்கு கிடையாது. அவங்க குணத்தினால் உயர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட பெரியவர்களால மட்டும்தான் செயற்கரிய, அரியன்னா எல்லாராலையும் செய்ய முடியாது, ரொம்பவும் விசேஷமானது அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் உயர்ந்தவர்கள், உத்தமர்கள். யாரால இதெல்லாம் செய்ய முடியாது? சிறியவர்கள், கீழ்குணம் கொண்டவர்கள், கெட்ட குணம் கொண்டவங்களால பெரிய செயல்களை செய்ய முடியாது. செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செயலாகாதார். கெட்ட குணம் கொண்டவங்களால அந்த மாதிரி உயர்ந்த விஷயங்களை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நம்ம திருவள்ளுவர் தாத்தா. சரியா?